ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டிஎன்பிஎஸ்சியில் 2025 தமிழில் எப்படிடா கொஷின் கேட்க போகிறீங்கன்னு குழப்பத்தில் இருப்பீங்க. கண்டிப்பாங்க எல்லா எக்ஸாம்லையும் கேட்டு தமிழ் மாதிரி தேர்வு, தகுதி தேர்வு ஒன்று ஒன்று காட்ட போகிறேன். இதை நீங்கள் பார்த்துட்டு போனீங்க அப்படின்னாவே போதுங்க. நீங்கள் எக்ஸாம் பற்றி பயப்பட வேணாம். இந்த மாதிரி மாடலில் நிறைய கொஷின் கேட்பாங்க, சரிங்களா? நம்ம ஒரு ஒரு கொஷினாக மொத்தம் 50 கொஷின் பேர் பார்க்க போகிறோம். அதுக்கு previous year question எல்லாமே ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். இது மாதிரி இந்த சேனலில் வேறு கண்டென்ட் போட்டுட்டு இருந்தேங்க. இப்போ தான் வந்து டிஎன்பிஎஸ்சிக்காக கண்டென்ட் போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு வேணுன்றவங்க தாராளமாக அந்த பதிவுகள் வந்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஃபஸ்ட்டு கொஸ்டின், இரு வினைகளின் பொருள் வேறுபாடு. சீரியனா என்ன, சீரியனா என்ன ரெண்டும் கேட்டிருக்காங்க. சீரிய அப்படின்னா பெருமை பெற்ற, சீரியனா கோபம் கொண்ட, சரிங்களா? கோபமாக இருக்கிறது. ஈந்தாள் அப்படின்னா வந்து கொடுத்தாள், கொடுத்துருக்கா. ஈன்றாள்னா குழந்தைய பெத்தெடுக்கிறது, சரிங்களா? அடுத்து மூணாவது கொஸ்டின், பொழிகின்ற. மழை என்ன பண்ணுது? தருதுல தண்ணி நம்மளுக்கு. பொழிகின்றன தருகின்ற. பொழிகின்ற, அவ பொலிவா இருக்காப்பா நல்லா அப்படின்னு சிறந்து விளங்குகின்ற. அது சின்ன சின்ன வேர்டுங்க டிஃப்ரென்ஸ் இருக்கும். நம்ம அதை கண்டுபிடிச்சி நம்ம மீனிங் வச்சு கண்டுபிடிச்சா அது அர்த்தம் கண்டுபிடிச்சிடலாம் ஈஸியாக. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். வென்றதை பரணி பகைவரை ஆடும் பாடும் இலக்கியம். பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் தான் பரணி, சரிங்களா? பகைவர் வென்றதை பாடும் இலக்கியம் பரணி. இதை அப்படியே கேட்டுருவாங்க, நீங்கள் அப்படியே மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். சொற்களை ஒழுங்குபடுத்துக. கழுத்து பிறக்கும் இடம் உயிரெழுத்து வராது. உயிரெழுத்து பிறக்கும் இடம் தான் என்னது? கழுத்து. உயிரை பிடிச்சா, கழுத்து பிடிச்சா உயிர் போயிடும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அகர வரிசை கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். ஆ அரகாம்பல், அல்லல், பழனத்து, வாயவிழ. ஃபஸ்ட்டு ஆ ஆ இ வரிசையில் வரணும், அப்புறம் காங்காச்சா வரிசையில் பார்க்கணும். அதில் பார்த்தா நம்ம அழகாக எழுதணும், சரிங்களா? ஃபஸ்ட் நீங்கள் எக்ஸாம் பேப்பரில் போனோடனே ஆ ஆ ஈயும் காங்காச்சா எழுதி வச்சிடணும், மறக்கக்கூடாது. அகர வரிசைப்படி எழுதுக. ஃபஸ்ட்டு ஓ ஓ ஓ சுடரில் கூட பாருங்கள், ரெண்டு ஓ இருந்தாலும் காங்காச்சில் ஃபஸ்ட்டு சூ வரும், அதுக்கப்புறம் தான் வி வரும், இல்லைங்களா? அப்புறம் கா சி பா அப்படி தான் நம்ம வந்து மேட்ச் பண்ணணும், சரிங்களா? அப்போ ஓசுனர், ஓவியர், காருகர், சிற்பி, பாசவர். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஆ ஆ இ வரிசையில் கொடுத்துருக்காங்க. ஈதல், ஊக்கம், இந்த மாதிரி நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். வேர் சொல்லை கொடுத்து வினையா நலையும் பெயர் உருவாக்க. இது நிறைய கொஷின் வரப்போகுதுங்க. ஒருத்தல்னா ஒரு தொழிற்பெயர், ஒரு தார். வினையால் அணையும் பெயர்னா ஒரு தார் அப்படின்னு வரணும், சரிங்களா? பொறுத்தல்னா என்னது? தொழில் பெயர். மலை என்ற வேர் சொல்லின் வினையெச்சம். வினையெச்சம்னா ஊ சவுண்டு வரணும். அப்போ மலைந்து, மலைந்தூன்னு வந்திருக்கு இல்லையா, அதுதான் நம்மளுக்கு வினையச்சம், சரிங்களா? அடுத்து ஒன்று ஒன்று நம்ம ஆப்ஷன் வச்சு ஒமிட் பண்ண நீங்கள் எல்லாத்தையும் பயங்கரமாக விழுந்து வந்து படிக்கணும். ஆப்ஷன் வச்சு ஒமிட் பண்ண நம்ம போட்டுடலாம். கொடு அப்படின்ற வேர் சொல் தொழில் பெயர் அல்லு வரணும். கொடுத்தல், கொடுனா அல்லு, கொடுத்தல். இது நீங்கள் எப்போ பார்க்குறீங்க அப்படின்றப்ப ஃப்ரீயாக இருக்கிற டைமில் ஜஸ்ட்டு வச்சுன்னு படித்து போர் அடிக்கிற டைமில் பார்த்தீங்கன்னாவே ஒரு ரிவிஷன் மாதிரி இருக்கும். மைண்ட் லைட்டாக அப்சர்வ் பண்ணிக்கும். தெரியாத விஷயம் மட்டும் ஒரு பேப்பர் எடுத்து எழுதி வைக்கோங்க. ஏன்னா 50 கொஷின் அப்புறம் சொல்லித்தர போகிறேன். 50மே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வந்தனன் அப்படின்ற வேர் சொல் வந்து வா, அவ்வளோதான். வந்தனன்னாவே வா. மறுபடியும் நிறைய கொஷின் பேப்பரில் பார்த்தாச்சுங்க. அதே மாதிரி வருக அப்படின்னா வேர் சொல்னா வா தான். வருகவும் வினைமுற்றுக வா தான். நிலவு அப்படின்னா நிறைய கொஷின் பேப்பரில் பார்த்தாச்சு. திங்கள் சந்திரன் தான் நிலவு.
அடிவகைனா தாள் தண்டு கோல் தான் அடிவகை. சரிங்களா? தாள் தண்டு கோல் தான் செடியோட அடிவகை. சரிங்களா? மறக்கவே கூடாது. தாள் தண்டு கோல் தான் ஒரு பொருள் தரும் பல சொற்கள். இது கண்டிப்பாக இப்போ எக்ஸாமுக்கு வரும். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். உரைக்கிணறு, ஊருணி, அகழி, அணை எதனால் குறிக்கும்? நீர்நிலையை குறிக்கும். சரிங்களா? உரைக்கிணறு, ஊருணி, அகழி, அணைனா நீர்நிலையை குறிக்கின்ற சொற்கள் இதெல்லாம். இதில் கொடுத்துட்டு அல்லாத ஒன்று கொடுத்து கூட கேட்பாங்க நம்மளுக்கு எக்ஸாமில். சரிங்களா? ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு. அமைதியான டேஷ் தேவை, உறக்கம் தேவை. பெரிய ரா வரணும், ரா உறக்கம் தேவை, அமைதியான உறக்கம் தேவை. இலை, இலை, இழை. இலைனா செடியோட இலை தெரியும். இலைனா ஒல்லியாருது, மெலிந்து போகிறது. இழைனா நூல் இழைக்கிறது தான் இழை. சரிங்களா? நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? உடம்பு ஒல்லியாகிறது இளைத்தல் சொல்லுவோம் தமிழில். அதேமாதிரி பறவை, பறவைன்னு சரி சின்ன ரா வந்தால் கடல், பெரிய ரா வந்தால் புல், புல்லை பறவைன்னு சொல்லுவாங்க, பறவையை புல்லுன்னு சொல்லுவாங்க. சரி, ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? பெரிய ரா வந்தால் புல், சின்ன ரா வந்தால் பறவைனா கடல். மொத்தம் நம்ம 100 கொஷின் பார்க்கலாம். ஏன்னா ஒன்று 50 50லாம் போடணும். 100 பார்த்துட்டோன்றப்போ ஒரு கொஷின் முடிச்சு அப்படி தூக்கி போட்டுடலாம். சரிங்களா? ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் எதுங்க? டிமாண்ட் டிராஃப்ட் அப்படின்னா வரைவு ஓலை, வரை ஓலை. டிமாண்ட் டிராஃப்ட்னா வரை ஓலை. இதில் cheque, debit card, credit card இந்த மாதிரிலாம் இருக்குது. டிமாண்ட் டிராஃப்ட் இது நிறைய கொஷின் பேப்பரில் பார்த்த கொஷின், அதனால தான் சொல்கிறேன். டிமாண்ட் டிராஃப்ட்னா வரை ஓலை. இதுவும் நம்மளுக்கு ஒரு 10 கொஷின் கேட்க போகிறாங்க இல்லையா? 15 கொஷின், 10 கொஷின் ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லு. கண்டிப்பாக நீங்கள் வீடியோ பார்க்குற யாராக இருந்தாலும் ஒரு சில அகாடமி ப்ராப்பர் நோட்ஸ் கொடுக்குறாங்க, அதை போய் பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. வீடு எங்கு உள்ளது என்று வினாவுக்கு இப்பக்கத்தில் உள்ளதுன்னு சுட்டி சொல்கிறது அது என்ன விடை? சுட்டு விடை. சோறுன்றது உண்ணணும், ஸ்நாக்ஸ்லாம் தின்னணும், பால் பருகணும், தண்ணி குடிக்கணும். சரிங்களா? சந்திப்பிழையற்ற வாக்கியங்களை சாருங்க. குதிரைன்றது ஒரு எழுவாய், அங்கே மெய்யெழுத்து வரக்கூடாது. சந்தி புரியுங்களா? குதிரை ஒரு எழுவாய் வரக்கூடாது. அதாவது வரும்படி சொன்னான், வரும்படின்ற இடத்துல மெய்யெழுத்துக்கள் அந்த புள்ளி வச்சு எழுத்து வரக்கூடாது. அப்போது சந்திப்பிழையற்ற அப்படின்றப்ப 2 3 தான். அதாவது படின்ற இடத்துல வந்து மெய்யெழுத்து வந்து வரும். ஆடு என்ன பண்ணுவாங்க? கத்தும், ஆடு வந்து கத்தும். சரிங்களா? குலை வகைனா பொருந்தா சொல் பாருங்க. கொத்து, தாறு, அழகு. அழகு குலை வகையான்னு யோசிப்பீங்க. அழியல்ன்றது பழம் வந்து அழுவி போகிறது தான் அழியல். சரிங்களா? குளு குளுத்து போகிறது தான். நீர்நிலை பெயர் அல்லாததுன்னா கோட்டி, கோட்டி நீர்நிலை கிடையாது. இளஞ்சி, கூவல், கேணி. இது ஸ்கூல் புக்கில் ஒரு பாக்ஸில் இருக்கும். இளஞ்சி, கூவல், கேணி எல்லாமே நீர்நிலை. கோட்டின்றது நீர்நிலை கிடையாது. அது ஏதோ ஏதோ சொல்லுவாங்க, ஞாபகம் டக்குன்னு வரல. பொருந்தா சொல்லை கண்டறிக. ஆட்டு வண்டி தான் சொல்லும். பால் பசு பொருந்தாது, ஆடு வண்டின்னு வராது. ஆடு என்னைக்குனா வண்டி இழுத்து பார்த்துருக்கீங்களா? பால் வந்து பசு கிடைக்கும். இடும்பை என்ற சொல்னா இடும்பைனா துன்பம், அதோட ஆப்போசிட் என்னங்க? இன்பம். இடும்பைனா துன்பம், ஆப்போசிட்டு இன்பம். சரிங்களா? இது ஒன்று ஒன்றுக்குமே ஆப்போசிட். அங்கேயே ஆன்சர் இருக்கும். நம்ம என்ன பண்ணுறோம், அப்படியே யோசிச்சுனே இருப்போம். 4 ஆப்ஷன் பார்த்தா அதுக்கு ஆன்சர் இருக்கும். அணுகு அப்படின்றப்ப வந்து கிட்டவா அப்படின்னு அர்த்தம், அதாவது பழகுன்னு அர்த்தம். அதோட ஆப்போசிட் வந்து விலகு.
நீரு நிலையில் என்னும் சொல் வந்து நீர்க்குட்டல் நிலையில். நம்ம என்ன பண்ணுவோம்? நீரு கூட்டல் நிலையில், ஆஹா, நீர்க்குட்டல் உலையில் நீர் உலையில் ஊ. செயல் கூட்டல் இழக்க செயல் இழக்க, இல்லு ப்ளஸ் இதை லி. சரிங்களா? அப்புறம் வந்து பண்ணழகு, பண் குட்டல் அழகு பண்ணழகு. வேறு எதையும் நீங்கள் யோசிக்கவே கூடாது. விண் குட்டல் உண்டு விண் உண்டா, அங்கே பாருங்க ஊண்டுன்னு இருக்குது, இங்கே உண்டுன்னு இருக்குது. நூறு நூறு பாகம் நூல் இருக்குது, நூறு பாகம்னு இருக்குது. ஸோ படிச்ச பார்த்தா நம்ம ஓரளவு கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? பெருங்கடல் நம்மளுக்கு மை விழுது கெட்டும், அப்போ பெருமை குட்டல் கடல் தான் பெருங்கடல். சரிங்களா? முத்தமிழ் பொருந்தா சொல்லுகிற இயல் இசை நாடகம் தான் வந்து முத்தமிழ். அது வளர்த்தமிழ்னு ஒன்று கிடையவே கிடையாது. அப்போ இயற்றமிழ் இசைத்தமிழ் நாடகத்தமிழ் தான் முத்தமிழ். நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளதுன்னு தான் கேட்போம். யாவ யாது எதுலாம் கேட்க மாட்டோம், எங்கு உள்ளது கொஷின். இது கூட நம்மளுக்கு ஒரு புதிப்பு எக்ஸாம் 2025 இந்த மாதிரி பேட்டர்ன். மாடுகள் இப்போது புல் என்ன பண்ணுது? மேய்கின்றன. இப்போதுன்னு வந்து என்ன இப்போ நடந்துட்டு இருக்காது இந்த நிகழ்காலம், அப்போ மேய்கின்றன. சரிங்களா? மேய்கின்றன தான் வரணும், ஞாபகம் வச்சுக்கோங்க, நல்லா மறக்கக்கூடாது. இந்த மாதிரி கொஷின் சின்ன சின்ன மிஸ்டேக் விட்டு நம்ம என்ன பண்ணுவோம், மார்க் ஒன்று கம்மியாக போயிடும். அதனால் தயவு செஞ்செல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக வச்சுக்கோங்க. பொருத்தமான காலம் கண்டிருங்க. கண்மணி பாடம் படிக்கிறாள் நிகழ்காலம், படித்தால் நிகழ்காலமா, படிப்பால் இறந்த காலமா? படிக்கிறாள் தப்பு, படிக்கின்றாள் தான், படிக்கிறாள் தான் கண்மணி பாடம் படி நிகழ்காலம். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்க. விண்மீன் விண்மானா, தமிழ்மொழி தமிழ் மாழி தப்பு. நீதி குட்டல் நூல் நீதி நூல் கரெக்டாக அமைஞ்சிருக்கு. மணி குட்டல் மாலையா மணிமேகலை தவறு. பரம்பரை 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 நான் பரம்பரை பரம்பரையாக இருக்கிறவெல்லாம் சொல்லுவோம்ல, பரம் இந்த பறை. பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு கண்டறிதல். என்னுடைய பல் உடஞ்சிடுச்சு அப்படின்னா என்னது? பல்லு விழுந்து விட்டது, உடஞ்சி விட்டதில்ல, விழுந்து விட்டது அப்படின்னு அர்த்தம். உடம்புனா என்னங்க? உடம்புனா உடம்பு, உடம்பு. சரிங்களா? மாம்பழம் சாப்பிட்டியா, மாம்பழம் சாப்பிட்டாயா. பேச்சு வழக்குலேருந்து எழுத்து வழக்கு, மாம்பழம் சாப்பிட்டாயா. பொருட்களை எண்ணும் இடங்கள் என்ன வருங்க? கார்புள்ளி வரும். அதாவது மாம்பழம் பலாப்பழம் அப்படின்னு கமா கமா ஒரு ஒரு பொருள் எழுதுறப்போ கமா தான் கார்புள்ளி தான் வரும். சரிங்களா? நிறுத்துக்குறிகளை அறிதல். சரியாக நிறுத்துக்குறி பாருங்கள். முத்தமிழ் இயல் இசை நாடகம் இப்படி தான் வரணும். முத்தமிழ் இயல் இசை நாடகம் ரெண்டு புள்ளி வந்து அப்புறம் கமா கமா வரணும். இதுவும் நிறைய டிஎன்பிஎஸ்சி கொஷின் அப்புறம் பார்த்த கொஷினுங்க. சரியான நிறுத்துக்குறி பாருங்க. நூல் பலக்கல் என்பவர் பெரியர், இதை கரெக்டாக அப்படியே அமைஞ்சிருக்கு. நூல் பலக்கல்ன்றது ரெண்டு மேலே அப்பாஸ்ட்ரபி வந்து கல் என்பார் வந்து யார் பெரியவங்க சொல்லுவாங்க. அதை அப்படியே பார்த்து வச்சுக்கோங்க. அப்படியே டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் மற்ற மூணு ஆப்ஷனை பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆகவே ஆகாது. பைம்பொழில் என்ற ஊர் பெயரின் மறு கண்டிப்பாக அதுலேருந்து கொஷின் வரும். 3 கொஷின் 2 கொஷின் வரும். பைம்பொழினா என்னங்க நம்மளுக்கு தெரியும், தெரிஞ்சவங்க நான் இப்போ காமிச்சிருந்தாலும் ஆப்ஷன் கீழே காட்டுங்க. பூவிருந்த வள்ளினா பூந்தமல்லி. சரிங்களா? நம்ம யோசிப்போம், நிறைய நிறைய இது யோசிப்போம். செக்னா என்னங்க? காசோலை. டிமாண்ட் டிராஃப்ட்னா இப்போ தான் பார்த்தோம், வரைவோலை. டிஜிட்டல்னா என்னங்க? மின்னணு மையம். டெபிட் கார்டுனா பற்று அட்டை. ஒருவேளை பிஃபோர் கொஷின் உங்களுக்கு ஆன்சர் ஒருவேளை தெரியலனா கொஞ்சம் வெட்டிட்டு பின்னாடி வந்தீங்கன்னா அதுக்கான ஆன்சர் பின்னாடியே இருக்கும். எஸ்கலேட்டர்னா என்னது? மின் படிக்கட்டு. நிறைய பேர் மின் தூக்கின்னு போட்டுருவாங்க, அது லிஃப்ட்டு.
எஸ்கலேட்டர்னா மின் படிக்கட்டு. வான்வெளியில் ஏற்பட்ட நிகழ்வை கண்டு ஆச்சரியம் அடைந்தனர். இது என்னதுப்பா வியப்பு, இன்னமா சூப்பராக போகுதுன்னு சொல்லுவாங்களே, அப்போ அது வியப்பு. இப்போ நம்ம 50 கொஷின் முடிச்சிருக்கோம். 51வது கொஷின் வந்து நம்ம போக போகிறோம். நீ விளையாட விளையாடுற வினாக்கு கால் வலிக்கும். நடக்கிறதுக்கு முன்னாடியே சொல்கிறது வந்து உருவது கூறல் விடை. அதாவது ஃப்யூச்சர் நடக்க போகிறது வந்து சொல்கிறது. சரிங்களா? நான் நேற்று வந்தேன் அப்படின்னா வரும், நான் நேற்று வந்தேன். அது பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. இப்போ 4 கொஷின் வந்திருக்கு பேச்சு வழக்கு எழுத்து வழக்கே. நீ பாட விளையான்ற வினாவிற்கு வாய் வலிக்கிறதுன்றது உற்றது உரைத்தல். அவங்க பாடி அவங்களுக்கு வாய் வலிக்குது, புரியுதுங்களா? அது நடந்திருக்கு. அப்போது உற்றது உரைத்தல் விடை. நடக்காத ஒரு விஷயத்தை உருவது கூறல் விடை. முதல்ல நல்லா கவனித்து பார்த்து போடணும். என்ன மொழி வினாதானா ஒரு கொஷினுக்கு ஒரு கொஷின் கேட்குறது வினா எதிர் விடை. இது ஒன்றுமே ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க. நம்ம ஜஸ்ட்டு ஆப்ஷன் வச்சு போட்டாவே போதும். பயங்கரமாக படிக்கணுன்ற அவசியம் இல்லை. ஓரளவு தெளிவு, நிறைய கொஷின் நீங்கள் கொஷின் பேப்பர் பார்த்துருக்கீங்கன்னாவே நிறைய மார்க் வாங்கிடலாம். கம்மி மார்க் வாங்கவே மாட்டீங்க. அப்புறம் விரிட்ஸ்னா என்னதுங்க? சட்ட ஆவணங்கள். விரிட்ஸ்னா சட்ட ஆவணங்கள் மறக்கவே கூடாது. அப்படியே கொடுத்து கேட்டுருவான். நம்ம சட்டம் போட்டுருவோம், சட்டம் கிடையாது, சட்ட ஆவணங்கள் விரிட்ஸ்னா. சரிங்களா? அது மாதிரி சட்ட திருத்தங்கள்னா என்னன்னு நீங்கள் கீழே தமிழில் சொல்லுங்கள். ஆக்ரோ இண்டஸ்ட்ரி அப்படின்னா என்னதுங்க? வேளாண்மை. AGR1 வந்து வேளாண்மை தான். வேளாண்மை தொழில் தான் அப்படி சொல்லுவாங்க. வேளாண்மை தொழிலை தான் அப்படி சொல்லுவாங்க. வேளாண் கைக்கருவிகள், வேளாண் தொழில் கூட அப்படிலாம் கிடையாது. வேளாண்மை தொழிலை தான் அப்படி சொல்லுவாங்க. சரிங்களா? அக்ரோ இண்டஸ்ட்ரி அப்படின்றப்போ இதுலேருந்து மொத்தம் 15 கொஷின் வரப்போதான். சயின்ஸில், ஃபிசிக்ஸில் நிறையத்தில் வரப்போதனால இதுக்கு முன்னாடி படித்த மாதிரி கலை சொல் படிக்கவே கூடாது. நிறைய நிறைய தெரிஞ்சுக்கணும். இந்த சுரேஷ் அகாடமிலாம் நிறைய போடுறாங்க, தயவு செஞ்சு அதெல்லாம் போய் பாருங்கள். வெள்ளக்கிழைத்த நீர் போலனா பயனற்ற செயல். நெல்லிக்காய் முடிய கொட்டினா பண்ணால் ஒற்றுமை இணை. நிறைய கொஷின் பேப்பர் அப்பா பார்த்து பார்த்து எனக்கே போர் அடிக்குது. அந்த அளவுக்கு கொஷின் பேப்பர்லாம். வேலையை பயிரை மேய்ந்தா போல் கடமை தவறுது. வேலையை பயிரை மேய்ந்தார் போலன்றது கடமை தவறுது. படிக்க ஆசைப்பட்டு நீங்கள் படிக்காமல் இருக்குன்னு பற்றி அதை நீங்கள் தான் வேலை பயிரை மேற மாதிரி. சத்யா வீணை வாசித்தாள்ன்றது என்னங்க? ஒரு செயலை செய்கிறா, அப்போது செய்வினை தொடர். பந்தை என்னிடம் உருட்டினான்றது பிறவினை. யார்கிட்டயும் இப்போ நம்ம உருட்டியிருக்கோம். ஸோ உருட்டினான்றது பந்தை என்னிடம் உருட்டினான்றது பிறவினை. அப்புறம் பணம் காணாமல் போனது, பொருத்தமான செயற்பாட்டு வினை வந்து பணம் காணாமல் போனது. இதில் மற்றதெல்லாம் படித்து பார்த்தீங்கன்னா வினாவும் இருக்கும். இது மட்டும்தான் வந்து நம்ம பட்டது பட்டது வரலையே, அப்போ செயற்பாட்டு வினை வராதுன்னு நினைப்பீங்க. ஆனால் அந்த 3 ஆப்ஷன் படித்து பார்க்கும்போது அதுதான் உங்களுக்கு கிளிக் ஆகும். காமராசரை கல்விக்கண் திறந்தவர் என்ன மனதார பாராட்டியாருங்க? பெரியார் தான். அப்போ அப்பா ஸ்டெப் எப்படி வருதுன்றதை பார்த்துக்கணும். தமிழ் திருக்குறள் எனக்கு மிகவும் பிடித்த நூல் சொன்னது யாருங்க? உங்களுக்கு மிகவும் பிடித்த நூல் எது? அவ்வளோதான் கொஷின். எதுன்னு வரணும். எங்குள்ளது, உண்டா, அப்பெல்லாம் வரக்கூடாது. எது உங்களுக்கு மிகவும் பிடித்த நூல் எது? அவ்வளோதான். இதை படித்து நம்ம ஆன்சர் பண்ணோம். இசைக்கருவிகள் தோல் கருவி, நரம்பு கருவி, காற்று கருவி, கஞ்சு கருவி என 4 வகைப்படும். 4 விலங்குகளின் தோல் மூடப்படும் கருவி வந்து தோல் கருவி, நரம்பு தந்து சொல்லப்படும் நரம்பு கருவி, காற்றை பயன்படுத்தி இசைக்கப்படுவது காற்று கருவி, ஒன்றோடு ஒன்று மோதி இசைக்கப்படுவது கஞ்சு கருவி. கண்டிப்பாக இது மாதிரி கொஷின் இப்போ நம்மளுக்கு 5 மார்க் ஃப்ரீயாக வரப்போகுது. இந்த ஒரு 5 லைன் தரவாக படிச்சுட்டிங்கன்னா 5 மார்க் ஈஸியாக எடுத்துடலாம். இது நம்ம நிறைய புக்ஸ் போய் பார்க்கணுன்ற ஒரு அவசியம் இல்லை. இசைக்கருவிகள் எத்தனை வகைப்படும்? இப்போ தான் பார்த்தோம். தோல் கருவி, நரம்பு கருவி, காற்று கருவி, கஞ்சு கருவி, மொத்தம் 4 தான்.
2 1 3 அவாய்ட் பண்ணிடலாம். அப்படி ஒன்று அங்கே ஃபஸ்ட்டு லைனில் தெளிவாக கொடுத்து வச்சுருக்காங்க. சரிங்களா? 4 வகைப்படும் சொல்லிட்டு இது புக்கில் இருக்க ஒரு கொஷின் 8th புக்கில் வந்து இருக்குது. இசைக்கருவிகள் கொடுத்துருப்பாங்களா? இசைக்கருவிகள் எத்தனை வகைப்படும்? 4 முடிஞ்சு போச்சா? இது பாருங்கள் எங்கே இருக்குன்னு. இசைக்கருவி, தோல் கருவி, நரம்பு கருவி, காற்று கருவி. சிம்பிளாக முடிஞ்சிருச்சு. நரம்பு கருவிகள் எவை அப்படின்னு கேட்டால் நரம்பு கருவிகள் எதை? ஒன்றோடொன்று மோதி இசைக்கப்படுவதை கஞ்ச கருவிகள், காற்றை பயன்படுத்தி இசைக்கப்படுவை காற்று கருவிகள், விலங்குகளினால் மூடப்பட்டு தோல் கருவிகள். ஸோ அதனால் ரொம்ப ஈஸியான கொஷின் தான். நம்ம ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பார்க்கணும். சரிங்களா? பார்த்து வச்சுக்கோங்க. ஜஸ்ட்டு இது நம்ம ஆல்ரெடி படிச்சுன்றதால ரொம்ப சீக்கிரமாக நான் காட்டுறேன். ரிவிஷன்றதால இவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகுது. நீங்கள் வந்து ஓரளவு புதுசாக படிக்கிறீங்கன்ற டைம் வந்து கம்மி பண்ணி வச்சு படிச்சுக்கோங்க. அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட மக்களின் உயர்வுக்காக டேஷ் தமது மரியாதை காரணமாக தமதுன்னு வரணும். மாடுகள் தமது தலையை ஆட்டின அப்படின்னு வரணும். பன்மையில் வந்தால் தமதுன்னு வரணும். மரியாதை காரணமாக தமதுன்னு வரணும். இளங்கன்று பசியால் வாடிக்கொண்டிருந்தது, ஒருமை வந்தால் தூ வரணும், பன்மை வந்தால் நா வரணும். சரிங்களா? அடுத்து ஆயுத எழுத்தாலை இடமாக கொண்டு பிறக்கிறது. ஆமாம், ஆயுத எழுத்துன்னு சிங்கிளாக சொல்கிறாங்க. அப்போ தூ தான் வரணும். நிறைய சொன்னால் தான் நான் வரணும். சாந்தம்னா நாங்கள் அமைதி, மகத்துவம்னா சிறப்பு, தாரணினா உலகம், இரக்கம்னா கருணை. ரொம்ப சிம்பிளாக இருக்குது. இது அவ்வளோ கஷ்டம்லாம் கிடையாது. யாராக இருந்தாலும் இது ஈஸியாக போட்டிருப்பீங்க இல்லைங்களா? சொல்லு தமரனங்க உறவினர், உறவினர். முனிவுனா சினம், தார்னா மாலை, முடினா தலையில தான் முடி இருக்கும். இது அப்படியே பார்த்து வச்சுங்க, இதை அப்படியே கொடுத்து அப்படியே கேட்டுருவாங்க. சரிங்களா? பிழை திருத்தம் அஃது அது. அப்போது அகர அ ஆ இ வரிசை முன்னாடி ஓர் வரணும், காங்காச்ச வரிசை முன்னாடி ஒரு வரணும், அவ்வளோதான். இதை உயிரெழுத்து முன்னாடி ஓர் வரணும். இதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கனாவே போதும், வேறு எதுவுமே கிடையாது. அஃது ஒரு இணைய பாடல், அஃது வந்து அ ஆ இ வரிசை முன்னாடி தான் வரும். சரிங்களா? ஓர் அணில் மரத்தில் ஏறின, ஏறின வராது, ஏறியது. ஏறினன்றது பன்மை, ஏறியதுன்றது தான் ஒருமை, ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? ஆ வந்திருக்கு, அப்போ ஓர் தான் வரணும். சரிங்களா? அடுத்து ஒயிலாட்டத்தில் இரு வரிசையில் நின்று ஆடுகின்றனர். ஆஹா, ஒயிலாட்டம் இரு வரிசையில் நின்று ஆடப்படுகின்றனர் வரணும். ஒயிலாட்டம் இரு வரிசையில் நின்று ஆடப்படுகின்றனர். அப்துல் நேற்றில் வந்தான்றது ஒரு தனிமை, அவன் வந்திருக்கான், அவ்வளோதான், வேறு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அப்துல் நேற்று வந்தான் ஒரு சிங்கிள் வேர்டு தன்வினை தொடர். சொற்களை மாற்றி அமைத்து சரியான தொடரை தேர்ந்தெடு. முக்காலம் உணர்ந்தவர்கள் நம் முன்னோர்கள். மிக்ஸ்டாக இருக்குது, போட்டுக்கோங்க. அந்த லைன் படித்து பார்க்குறப்ப நம்மளுக்கு ஓரளவு தெளிவு தெரிய ஆரம்பிச்சிடும். வெற்றிலைன்றதுங்க தோப்பா கடை கொலை கடை. வெற்றிலை தோட்டம் தான் சொல்லுவோம், வாழை மர தோட்டம் தான் சொல்லுவோம். முள்ளுனா புதரில் தான் முள் இருக்கும். பூனா சோலை, பூஞ்சோலை. பணம்னா என்ன சொல்லுவோங்க? காடு. தேயிலைனா தோட்டம். இவ்வளோதான் மேலே பார்த்தோம் நம்ம. பசுனா ஆணிரையை தான் கூட்டமாக வர்றதை பசுன்னு சொல்லுவாங்க. ஆணிரை கூட்டம் வருகிறது. பசுனா ஆணிரை. அங்கே பசுனாவே ஆணிரை ஞாபகம் வச்சுக்கோ, மறக்கக்கூடாது. இதுலேருந்து கொஷின் வரும், தவ போட்டுறக்கூடாது. கத்தும் குயிலோசை சற்று வந்து காதில் பட வேணும்னு சொன்னது யாருங்க? பாரதியார் சொல்லியிருப்பார்.
அப்புறம் நேர் பொருளை தேர்வு செய்க. ஓசுனர்னா என்னங்க? எண்ணெய் விற்பவர். இது எல்லாமே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஓவியர்னா வந்து மண்ணீட்டாளர்னா வந்து ஓவியர், பாசவர்னா வெற்றிலை விற்பவர், காருகர்னா இது மாதிரி எல்லாமே இருக்குது புக்கில். கண்டிப்பாக புக் ஒரு டைம் முக்கியமான சிலபஸில் இருக்கிறதெல்லாம் படிச்சுக்கோங்க. ரிலீஜன்னா சமயம், சேரிட்டினா ஈகை, சிம்பிளிசிட்டினா எளிமை, சின்சியாரிட்டினா வாய்மை. அவ்வளோதான். அந்த ரிலீஜனை சமயம் தெரிஞ்சாவே நீங்கள் இந்த மார்க்கில் வந்து நீங்கள் வந்து எடுத்துகிட்டு இருக்கலாம். ரிலீஜனை சமயம், சேரிட்டி தான் கொஞ்சம் நீங்கள் குழம்புவீங்க. சேரிட்டினா என்னங்க? ஈகை, கொடுக்குறது எல்லாருக்கும். அன்னை தெரசா பண்ணாங்க பார்த்தீங்களா, அது வந்து கருணை. அன்னை தெரசா பண்ணது கருணை, ஈகைன்றது வேறு. சரிங்களா? எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து இப்போ நான் எழுதின 2024 குரூப் 2ல் வந்துச்சுங்க. ரிவைவலைசை மீட்டுருவாக்கம். ஆன்டிபயோட்டிக்னா நுண்ணுயிர் முறி. ஆசாரக்கோவை 18 கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று. ஆசாரக்கோவை என்பதற்கு நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு. ரெண்டுமே சரி. ஆசாரக்கோவை என்பது நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு என்று பொருள். ஆசாரக்கோவை 18 கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று. ஆசாரக்கோவை நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு என்பது பொருள். கூற்று சரி, காரணம் ஒன்று. அதோட ரிலேட்டடாக கிடையாது அப்படின்றத சொல்கிறாங்க. சரிங்களா? என்பதற்கு பாரம் தாங்கும் கோல், காய் என்பதற்கு பாரம் தாங்கும் கோல் என்று பொருள். தோழி சுமக்கப்படுவது. இது புக்கில் அப்படியே இருக்குங்க, தயவு செஞ்சு பார்த்து வச்சுக்கோங்க. புக்கில் லைன் அடி கொடுங்க. நேவிக் என்ற செயலை விமான பயணத்திற்காக உருவாக்கி இருக்கிறோம். வானில் எல்லை தாண்டினால் உடனடியாக எச்சரிக்கும். இது ரெண்டுமே தப்பு தான். நேவிக்ன்றது கடலுக்கு பண்ணுறது, வானத்துக்காக பண்ணுறது கிடையாது. சொல்லிங்களா? ஸோ ரெண்டுமே தப்பு தான் அந்த கூற்று, ஞாபகம் வச்சுக்கோங்க. வானில் எல்லை தாண்டினால் உடனடியாக எச்சரிக்கும், இது நேவிக் கிடையாது. சரிங்களா? குறில் நெடில் வேறுபாடு. கொல்னு என்னங்க? எடுத்துக்கோ. கோல்னா 9 கோள், அவ்வளோதான். கோல்னா எடுத்துக்கோள், கோல்னா 9 கோள்கள். இந்த புதன், வியாழன், செவ்வாய் அதெல்லாம் வந்து 9 கோள்கள். சரிங்களா? சயின்ஸில் வந்து இம்பார்ட்டன்ட் டாபிக் மட்டுமாச்சும் படிச்சுக்கோங்க. சுத்தமாக பார்க்காம போகவே போகாதீங்க. ஏன்னா ஒரு 5 கொஷின் வந்து வேஸ்ட்டாக போயிடும். வலினா துன்பம், வாலினா இந்திர மகன் வந்து வாலியம். வலினா துன்பங்க, இந்திரனோட மகன் தான் வாலி, ஞாபகம் வச்சுக்கோங்க. வலைன்னா என்னது? மீன் பிடிக்கிற வலை, வலை. வாழைனா அழகான இளம் பெண்ணை வாழைன்னு சொல்லுவாங்க. வலைனா மீன் வலை போட்டுருவோம், வாழைனா அழகான மீன் பெண். உரம்னா என்னங்க? உரம்னா வந்து வலிமை, ஸ்ட்ராங்காக இருக்கிறது. எரு, செடி கொடிகளுக்கு போடுற எருவை கூட உரம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இடினா பேரொளி, தகர்த்தல், இடித்து தகர்த்துறது. இடினா பேரொளி, இல்லை இடித்து தகர்த்துறது. சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க, மறக்கக்கூடாது. அடுத்து அடைப்பு குறிக்குள்ள சொல்லி தந்துருக்க. தமிழ் மொழி சொற்களில் மரபு மாறினால் டேஷ் மாறிவிடும், பொருளே மாறிடும். அவ்வளோதான். குச்சியின் பிரிவு என்னங்க? இணுக்கு. மற்றதெல்லாம் படிச்சு பாருங்க, வரவே வராது.
தொலைவில் கலங்கரை விளக்கத்தின் ஒளி உயர்வத்தில் சுவரை ஒளிர செய்கிறது. இங்கே தான் வரணும். தொலைவில் ஒளி உயரத்தில் ஒளிர செய்கிறது. ஒளிரன்றது வந்திருக்கு, அதுதான் இதுக்கு கீ பாயிண்ட்ஸ். கலங்கரை விளக்கம் ஒளிரும், அந்த லைன் தான் கரெக்டான லைன். சரிங்களா? நான் 50 கொஷின் பார்க்க போட போகிற எல்லாத்தையும் பார்த்து படிச்சுட்டு வாங்க. அனுமாரின் ஆட்டம் தாளகரிக்கு இணங்கி வருவது மகிழ்ச்சி அளிக்கிறது, ஆனால் நேரமாக ஆக அடி தப்பியது அப்படின்னு சொன்னது வந்து அனுமாரின் ஆனால் தான் வரணும். அனுமாரின் ஆட்டம் தாளடிக்கு இணங்கி வருவது மகிழ்ச்சி அளித்து தான், நேரமாக அடி தப்பியது அப்படின்னு சொல்கிறாங்க. சண்முகம் இன்று வீட்டுக்கு வரமாட்டேன், டேஷுக்கு செல்கிறேன், ஏனென்றால் நான் சென்னைக்கு போகிறேன்னு சொல்கிறார் சண்முகம். யாரோ ஒருத்தர்கிட்ட சொல்கிறார் சண்முகம். அப்புறம் நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது? நெல்லையப்பர் கோவில் வந்து எங்கு உள்ளதுன்னு தான் வரணும். நீங்கள் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் படிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு படிச்சுட்டே இருங்க. இந்த ஒரு 2 மாதம் நீங்கள் ஃபுல் எஃபெக்ட் போடுறீங்கன்றப்போ நம்ம அதற்கான பலன் நம்மளுக்கு கிடைச்சி தரும், கிடைக்காம போகவே போகாது. எல்லாத்தையும் ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வாங்க. சிலபஸ் வச்சுட்டு, சிலபஸ் இப்போ ஜூன் மாதத்துலேருந்து, இப்போ இந்த வீடியோலாம் பாருங்கள், ஜூன் மாதத்துலேருந்து இது மாதிரி ஒரு previous year question paper video, அப்புறம் சிலபஸ் இருக்க ஒரு ஒரு வீடியோ பார்த்துட்டு நீங்கள் படிச்சதெல்லாம் ஜஸ்ட் பேப்பரை ஜஸ்ட் பார்த்துட்டே வாங்க. எல்லாத்தையும் முடிச்சு வச்சுருங்க, கண்டிப்பாக நீங்கள் பாஸ் ஆகிடுவீங்க.